கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள மஸ்ஜிதே நூர் பள்ளியில் நடைபெற்ற சுதந்திர தின விழா நிகழ்ச்சியில் தேசிய கொடியேற்றப்பட்டு கொடி மரியாதை செலுத்தப்பட்டது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியான இன்று இந்திய திருநாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு கோவை கவுண்டம்பாளையம் மஸ்ஜிதே நூர் பள்ளியில் இன்று காலை எட்டு மணி அளவில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டு சுதந்திர தின விழா நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் பள்ளி தலைவர் இ சுக்குருல்லா பாபு, செயலாளர் ஜனாப் தாஜ் முகமது, அறங்காவலர் ஜாபர் அலி, துணைத் தலைவர்கள் அமீர்கான், லால் பாட்ஷா, மகரூர் பாஷா, இமாம் அகமதுல்லா, முபீத் முர்சத் சையது மற்றும் பள்ளி நிர்வாகிகள், உறுப்பினர்கள், அப்பகுதியை சேர்ந்த சிறுவர் சிறுமியர்கள் என பலரும் கலந்து கொண்டு தேசிய கொடிக்கு சல்யூட் செய்து மரியாதை செலுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது.